ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு சிப்பி முர்தபா பாக்கு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு ஒரு அமுலியா மாவு பாக்கெட் ஒன்று போட்டுக்கிறோம். டேஸ்ட்டுக்காக போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அதில் அரை கிலோ கோதுமை மாவு பாக்கெட்டை கொட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிற வேண்டியதை நம்ம சாஃப்டாக பிசைஞ்சுக்கிறேன்னு சாஃப்டாக நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். நெய்யை தடவி கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிறதுக்கு காயாமல் இருக்கிறதுக்கு தடவி ஊற வச்சுக்கிடுவோம். அடுத்து நம்ம மாவு ரெடியாகி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, முட்டை எல்லாம் சேர்த்து வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட கரம் மசாலா, சாட் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணி ரெடி ஆன பின்னாடி எண்ணெய் பிரிஞ்சு வரவும் நம்ம கழுவி ரெடியாக வச்சுருக்கிற சிப்பியை வந்து அதில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா திரும்பவும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வச்சுருந்து ஒரு நமக்கு தேவையான அளவு முட்டை ஒரு 5 முட்டை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா உதிரி உதிரியாக பொடி மாஸ் மாதிரி வர்ற அளவுக்கு பொடியாக்கி நல்லா தண்ணி வற்றவும் கொஞ்சம் புதினா மல்லி போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிட வேண்டியதான். இப்போ மாவை வந்து திருப்பி எடுத்து நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு தேவையான அளவு சைஸில் நம்ம உருண்டை போட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ உருண்டை போட்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் அதில் நெய்யை தடவி நல்லா வந்து கொஞ்ச நேரம் மறுபடிக்கும் ரெஸ்ட் விட்ருவோம். இப்போ நம்ம மாவு ஒவ்வொரு உருண்டை எடுத்து நல்லா தட்டி எடுத்துக்கிடுவோம். தட்டி எடுத்து அதில் ரெடி பண்ணி வச்சுருக்க நம்ம சிப்பி மசாலாவை சேர்த்துட்டு மாவை வந்து ஒரு கோன் ஷேப்புக்கு மடித்து எடுத்துக்கிடுவோம். இதே மாதிரி எல்லா இதையும் தட்டி எடுத்து நம்ம ஒரு தோசைக்கல்லில் நெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு பெரட்டி எடுத்தோம்னு சொன்னால் நமக்கு வந்து சிப்பி முர்தபா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு ஃபுல்லாக மடித்து, கோன் ஷேப்புக்கு மடித்து நல்லா நெய் ஊற்றினோம்னு சொன்னால் வாசனையாக இருக்கும். நெய் ஊற்றி போட்டு ஒன்றா எடுத்துக்கிறோங்க. எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். இந்த டேஸ்ட்டு வந்து வேறு அளவுக்கு இருந்துச்சு பாருங்கள். கட் பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு தூள் கிளப்புது. நீங்களும் இப்போ வந்து சிப்பி நல்லா சீசன் தான். நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் கோதுமை சிப்பி முர்தபா செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குது, சாஃப்டாகவும் இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டோம். அடுத்து வீடியோவில் இதே சிப்பியை வச்சு அடுத்த ரெசிபி போடலாம்னு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.